Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸ் ஆகட்டும், இல்லை புதுசாக நம்ம ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸ் ஆகட்டும், அதில் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஆரி ஒர்க்குக்கு மேட்சிங்காக நம்ம டிசைன் போட போகிறோம். பீட்ஸ் ஒர்க்கு, தென் நார்மல் மிஷினில் தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் வராது. ஸோ எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸுக்கு ஸ்லீவுக்கு வந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணால் தான் ஸ்லீவ் டிசைன் போட முடியும். ஸோ ஸ்லீவுக்கு நான் ஃபஸ்ட்டே வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க என்கிட்ட. அதை வந்து நான் ரிமூவ் பண்ணி எடுக்க போகிறேன். அந்த ஸ்டிச்சை வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து வந்து டிசைன் வரையணும். ஃபஸ்ட்டு ஸ்டிச்சஸ் எல்லாம் பொறுமையாக எடுக்கலாம். நம்ம நீட்டாக கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும். ஏன்னா ஒரு இடத்துல கிளாத்தை கட் பண்ணிட்டீங்கன்னாலும் அது திரும்ப நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப கஷ்டம். ஒருவேளை அவங்க வெயிட் போட்டாங்கன்னா ரிமூவ் பண்ணுறப்ப நம்ம கிழிச்சு விட்டுட்டோம் அப்படின்னு ஒரு நம்மளை அவங்க தப்பாட்டு நினைப்பாங்க. ஸோ நீட்டாக இது மாதிரி பொறுமையாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒர்க்கு கொடுக்கறதுக்காக நான் காப்பர் கலர் ஜரி எடுத்திருக்கேன். ஏன்னா சாரியில் பார்த்தீங்கன்னா காப்பர் கலர் ஒர்க்கு தான் இருந்துச்சு. ஸோ காப்பர் கலர்லேயே ஒர்க்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக காப்பர் ஜரி எடுத்திருக்கேன். 10 ரூபா த்ரெட்டு தான். இப்போ இதை ஃபஸ்ட்டு ஒரு பாபினில் சுற்றி எடுக்கலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்ட்ராண்டடாக சுற்றுறதுக்கு தான். புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபருக்காக தான் நான் இதை திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாபில் நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த புதுசாக எடுத்திருக்க ஒரு பாபினில் இருக்க த்ரெட்டையும் நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் இந்த ரெண்டு த்ரெட்டையும் சேர்த்து நம்ம ரெண்டு த்ரெட்டாக ஜாயின் பண்ணி இன்னொரு பாபினில் நம்ம சுற்றணும். அதான் டபுள் ஸ்ட்ராண்டுன்னு நான் சொல்கிறது. இப்போது இதை எண்டு நாட்டு போட்டுக்கோங்க. அப்புறமா புதிய ஒரு பாபினில் நம்ம சுற்றினதுக்கப்புறமா பாபின் கேஸில் போட்டு மிஷின் த்ரெட்டு போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இது ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன். தென் மறக்காமல் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது புதிய பாபினில் நம்ம எண்ட் not போட்டதை இது மாதிரி சுற்றி எடுக்கலாம். சுற்றி எடுத்ததுக்கப்புறமா நம்ம பாபின் கேஸில் போட்டு ஸ்டிச் பண்ண வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு டிசைன் ஏதாவது நீங்கள் போட்டிங்கனாலும் எனக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் மிஷினில் போடுறதுக்காக மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். நம்ம எந்த கலரில் ஜரி யூஸ் பண்ணுறோமோ அதே கலரில் நார்மல் மிஷின் த்ரெட்டை தான் நம்ம மிஷினில் போடணும். பாபின் கேஸில் இந்த பாபினை போட்டு ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் இது மாதிரி வேறு கலர் த்ரெட் யூஸ் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாபினில் போட்டதுக்கப்புறமா மிஷினில் இருந்து த்ரெட்டை இது மாதிரி மேலே எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணணும். அது இல்லைன்னா பாபினுக்கு உள்ளாடியே நூல் சொருகி இருந்துடும். இப்போ பாருங்கள், நீட்டான ஒரு ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச்செல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லீவுக்கு ஓரத்தில் பார்டர் மாதிரி அடிச்சுக்கோங்க. நம்ம ஆரி ஒர்க்குக்கு பேசிக்கே வந்து செயின் ஸ்டிச் தான். இது பார்க்குறதுக்கும் அப்படி தான் இருக்கும், செயின் ஸ்டிச் மாதிரி. தென் ஸ்லீவுக்கு அடித்ததுக்கப்புறமா கழுத்துக்கும் அடிங்க. பாருங்கள், நீங்கள் ஆரி ஒர்க் போடுறவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து எல்லாருக்குமே ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடணும் அப்படின்னு ஆசை தான். ஸோ இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தால் கஸ்டமர் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. நம்ம வெளியே போட்டுட்டு போகும்போது யாரும் நம்மளை பார்த்து ஐயே நல்லா இல்லை ஐயே அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. தென் உங்ககிட்ட கேட்பாங்க, இது நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அப்படி தான் என்கிட்டையும் கேட்டு தான் நிறைய பேர் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. வீடியோஸ் இப்போ தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், ட்ராயிங் பண்ண தெரியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ட்ராயிங் பண்ண தெரியாதவங்க கூட இது போடலாம். நானும் பெரிய ட்ராயிங் எல்லாம் படித்தது ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக நம்மளால் போட முடிஞ்ச அளவுக்கு போட்டால் போதும். இப்போது கொஞ்சம் ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சிட்டு தென் அதை கொஞ்சம் வளைச்சி நீங்கள் போட்டாலும் போதும். சாக் பீஸ் வச்சு வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணியெல்லாம் வரையலாம். பென்சிலில் வந்து ரிமூவ் பண்ண அழிக்கிறது கஷ்டம். இது கண்டிப்பாக நீங்கள் லைனிங் கிளாத்தில் தான் வரையணும், லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பக்கத்தில் அந்த பாபின் கேஸில் இருக்க த்ரெட்டு விழும். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஷோல்டருக்கு நேரே கீழே வந்து கொஞ்சம் நீட்டமாக வரைஞ்சிக்கோங்க. தென் சைடில் எல்லாம் கொடி பேட்டர்ன் வந்து கொஞ்சம் கம்மியாக, ஹைட்டு கம்மியாக வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும், நல்ல ஒரு லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து. ஏன்னா நான் இத்தனை நாள் பண்ண ஒர்க்கில் எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டது இந்த டிசைன். எனக்கு நிஜமாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ பாருங்கள், நீட்டாக இது மாதிரி கொடி பேட்டர்ன் போட்டு வரைஞ்சி எடுத்தேன். சப்போஸ் உங்களுக்கு இது உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் ட்ரேசிங் பேப்பரில் நார்மலாக வரைஞ்சிட்டு கூட இதில் வந்து ட்ரேஸ் பண்ணி கூட வரையலாம். அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து கிடையாது இந்த ஒர்க்கு. நம்ம பெரிய பெரிய டிசைன் எல்லாம் போட்டால் தான் அப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக போட்டு பாருங்கள். ஏன்னா சிம்பிளாக போடக்கூடிய ஒர்க்கு தான். இந்த சாரியோட ப்ளவுஸ் தான் இது. பட் சாரியோட கலரில் நான் எந்த ஒர்க்குமே கொடுக்கல. ஏன்னா சாரியில் வந்து காப்பர் ஒர்க் இருக்கிறதுனால காப்பர் கலர்லேயே சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸை வேறு சாரீஸுக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டே ஒரு பார்டர் அடிச்சிருப்பேன். அந்த லைனில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி ஒவ்வொரு லைனாக கொடி பேட்டர்னுக்கும் வரைஞ்சி ஸ்டிச் பண்ணி எடுக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து ஒரு லைன் தான் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்க போகிறோம். ஒரு லைன் மீன்ஸ் பார்டருக்கு ஒரு லைன் தான் கொடுக்க போகிறோம். ஹெவி பார்டர் வைக்க போகிறதில்ல. ஹெவி பார்டர் வச்சா இன்னும் இந்த டிசைன் பிரம்மாண்டமாக இருக்கும். லாங் ஸ்லீவுக்கெல்லாம் நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணலாம் இந்த ஒர்க்கை. 3/4 ஸ்லீவ் இருக்குது தெரியுமா, முட்டு வர, அதுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து ஷார்ட் ஸ்லீவு, இதுக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து அந்த ஸ்லீவ் ஃபுல்லாகவே ஃபில்லான மாதிரி இருந்தது அந்த ஒர்க் எம்ப்ராய்டரி மாதிரி. இப்போ பாருங்கள், நான் ஒவ்வொரு இடத்துலையுமே ஸ்டாப் பண்ணி ரொம்ப பொறுமையாக, நான் இது ஸ்பீடு கூட்டவே இல்லை குறைக்கவே இல்லை. வீடியோ நான் எப்படி ஸ்டிச் பண்ணனோ அதே மாதிரி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப கரெக்டாக நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஒர்க்குன்னு வரும்போது நம்ம கரெக்டான அவுட்புட் கொண்டு வரணும்னா ரொம்ப பொறுமையாக நம்ம ஸ்டிச் பண்ணணும். இது வேறு பவர் மிஷின், நம்ம கொஞ்சமாக அமுத்தினாலும் ஸ்பீடாக போயிடும். அப்படின்னா நீங்கள் ஸ்பீடை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நார்மல் பெடல் மிஷின் யூஸ் பண்ணுறவங்களும் ரொம்ப பொறுமையாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள், மோட்டரில் சவுட்டுறவங்களும். இப்போ பாருங்கள், நீட்டாக நான் அந்த கொடி பேட்டர்னை இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். தென் கொடி பேட்டர்னுக்கும் நிறுத்தி நீங்கள் பொறுமையாக ரிவர்ஸில் ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு ரிவர்ஸில் அதே லைனில் தான் ஸ்டிச் பண்ணணும், வேறு இடத்துல நீங்கள் ஸ்டிச் பண்ணக்கூடாது. அப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ரெண்டு லேயராக நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்க ரெண்டு லைனாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்படி ரெண்டு லேயரும் ஒரே லைனில் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது பார்க்குறதுக்கு நம்ம சுகர் பீடு வச்சு ஸ்டிச் பண்ண மாதிரி ஒரு லுக்கு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொடி பேட்டர்னுக்கும் நான் கரெக்டாக ஒவ்வொரு எட்ஜஸ்லேயும் நிறுத்தி நிறுத்தி தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைமே இந்த பர்ஃபெக்டாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்காது, இருந்தாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த கஸ்டமருக்கு இது ரெண்டாவது ப்ளவுஸ். நான் ஆல்ரெடியே என்னோடய சேனலை தான் கொடுத்துருக்கேன், ரெண்டு ப்ளவுஸ் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் நான் அந்த லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்னும் கிராண்டாக உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நான் இதை விட கிராண்டாக உங்களுக்கு ஒர்க் பண்ணுறேன். இந்த ஸ்லீவுக்கும் ஃபுல்லாக நீங்கள் ஒர்க் பண்ண வேண்டிய தேவையில்லை. எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்லீவ் வெளியே தெரியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணால் போதும். ஸோ நான் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கலாம். பீட்ஸும் நான் காப்பர் கலரில் தான் எடுத்திருக்கேன். காப்பர் கலரில் வீட் பீட்ஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா காப்பர் கலர் ஒர்க் ஆகும்போது நம்ம வேறு சாரீஸுக்கும் இதே ப்ளவுஸை யூஸ் பண்ணலாம். அதனால தான் இப்போ இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இப்படி ப்ளைனாக எந்த பீட்ஸ் ஒர்க்கும் கொடுக்காம கூட யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த கலர் அப்படி, அந்த டார்க் ப்ளூ, தென் வந்து அதில் காப்பர் ஒர்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. நான் வீட் பீட்ஸ் எடுத்திருக்கேன். எப்போவுமே இது மாதிரி கொஞ்சம் தட்டி வச்சுக்கோங்க. தென் நம்பர் 8 நீடில் எடுத்திருக்கேன். 8 நீடில் கரெக்டாக இருக்கும், ஹேண்டில் பண்ணுறதுக்கு நீளமாகவும் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு எண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன் இதுக்கு முன்னாடி. வி ஷேப்பில் தான் பீட்ஸு ஸ்டிச் பண்ணுவேன். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பீடை ஸ்டிச் பண்ணணும், வீட் பீடு. தென் அதை சுற்றி வி ஷேப்பில் ரெண்டு சைடும் வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணி எடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த ஷேப் வரலைன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள் கொஞ்சம் பொறுமையாக. அப்போது உங்களுக்கு நீட்டாக வந்து அந்த ஷேப் கிடைக்கும். இப்படி நீங்கள் இதே அளவுக்கு ஸ்டிச் பண்ணால் மட்டும் தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஸ்ட்ரைட்டாக செங்குத்து மாதிரி ஸ்டிச் பண்ணாதுங்க, கொஞ்சம் சரிச்சு ஸ்லாண்டிங்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த ஒர்க்கு நல்லா இருக்கும், ஃப்ளார் மாதிரி அழகாக வந்துடும். தென் இந்த டிசைன் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நடுவில் ஒரு 4 mm பீடு வச்சு அதை சுற்றி 4 mm பீடு வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இல்லை சுகர் பீடு ஸ்டிச் பண்ணலாம், அதுவும் நல்லா நல்லா தான் இருக்கும். தென் அடுத்ததில் வந்து நான் எந்த ஒர்க்கும் பண்ணலை, ஏன்னா அதில் வந்து கிளிப் ஸ்டோன் வச்சு ஒட்டுறேன். ஸோ அதில் எந்த ஒர்க்கும் பண்ணலை. தென் ரெண்டாவது நீங்கள் அடுத்த கொடி பேட்டர்னுக்கு போகும்போது அதில் ஒரு நாட்டு போட்டுட்டு திரும்ப பண்ணுங்கள். ஏன்னா பேக்கில் த்ரெட்டில் ஏதாவது பிடிச்சி இழுத்துன்னா உங்களுக்கு அந்த பீட்ஸ் வந்து சுருங்கி நிற்கும். ஸோ அதனால தான் இப்போது நீட்டாக நான் இது மாதிரி அடுத்ததும் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கொடி பேட்டர்ன் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணலாம், எனக்கு அதுக்கு டைம் கிடையாது. தென் கஸ்டமருமே நிறைய அமௌண்ட் வாங்கிச்சுன்னு நினைப்பாங்க. ஸோ ஒவ்வொரு கொடியாக நான் விட்டு விட்டு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஃபைனலி இதோட லுக்கை பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. தென் கழுத்துக்கும் இதை மேட்ச் பண்ணுற மாதிரி தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணினீங்கன்னா எனக்கு மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கிராண்ட் ஸ்லீவாக இருந்துச்சு. ஃபைனலி எனக்கு இத்தனை நாள் நான் போட்டதில் ரொம்ப இஷ்டப்பட்டது இந்த ஒர்க்குன்னு நான் சொல்லுவேன். பாருங்கள், இதை அவுட்லுக்கை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிஜமாக என்னாலே நம்ப முடியலை, அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்துருச்சு. ஓவராக பில்டப் பண்ணுறேன்னு இல்லை, நிஜமாக எனக்கு ஹார்ட்ல இருந்து தான் பேசுகிறேன். எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். நான் சொன்னேன் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே, நீங்கள் மோட்டிவேட் பண்ணால் இன்னும் பெஸ்ட்டாக நான் கொடுப்பேன்னு. மோட்டிவேட் பண்ண மறக்காதீங்க. தென் B7000 glue போட்டு கிளிப் ஸ்டோன் ஒட்டுறேன். அப்போ தான் பீட்ஸ் வந்து இலகாது. தென் கிளிப் ஸ்டோனை ஒட்டுறது ரொம்ப கஷ்டம். தூக்கி வச்சு ஒட்டும்போது அந்த B7000 க்ளூவும் நம்ம கையில் படும். ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டே ஃபேப்ரிக் க்ளூவை வந்து ஒரு சின்ன ஒரு இதில் வந்து நான் இது மாதிரி பேக்கில் ஒட்டிட்டு இந்த நம்ம கிளிப் ஸ்டோனை தூக்கினோன்னா அதில் அப்படியே ஒட்டி அலேக்கா வந்துடும். ஸோ இது மாதிரி ஈஸி வேக்கு தான் நான் இது ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீட்டாக இது மாதிரி ஒட்டி விடலாம். ரொம்ப அழகாக, அதே டைமு ரொம்ப ஈஸியாக முடியக்கூடாது. தென் B7000 க்ளூவை உடனே நீங்கள் இது மாதிரி மூடிக்கோங்க. இல்லைன்னா அது வந்து அதோட டிப்பு கூட உள்ளே போகாது, அந்த அளவுக்கு அது கட்டை பிடிக்கும். இப்போ பாருங்கள், கழுத்துக்கும் இதை ஒர்க் பண்ணுற மாதிரி, இதை மேட்ச் பண்ணுற மாதிரி கழுத்துக்கும் ஒர்க் பண்ண போகிறேன். அதுக்கும் B7000 glue போட்டு தான் ஒட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இது மாதிரி நம்பர் 8 நீடில் பீட்ஸாக கோத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நம்பர் 4 mm பீட்ஸ் எடுத்திருக்கேன். நம்பர் 4 mm பீட்ஸு இல்லை, நான் வந்து ஆரி லேஸ் வச்சு ஒட்டுறேன் அப்படின்னு எல்லாம் நினச்சிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு பண்ணலாம். நான் இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணுறதுக்காக தான். இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் வாங்கியிருந்தேன் கஸ்டமர்கிட்ட இருந்து. ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதிகமாக வாங்கினாலும் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் கழுத்துக்கு, ஃப்ரண்ட் கழுத்துக்கு, தென் ஸ்லீவுக்கும் பார்டர் மாதிரி 4 mm பீடை ஒட்டி விட்டுருந்தேன். இப்போ B7000 glue வச்சு நம்ம ஒட்டும்போது இது மாதிரி நூல் மாதிரி நிற்கும். அந்த நூல் வந்து விழுந்த உடனே நீங்கள் உடனே வந்து கை வச்சு துடைக்காதீங்க, அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அது ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி படிஞ்சிடும். ஸோ நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இழுத்தா போதும், நூல் மாதிரி அது இலகி வந்துடும். இப்போ கழுத்து வந்து முழுக்கையாக நம்ம ஒரு லைனு 4 mm பீடு தான் வச்சு ஒட்டியிருப்போம். ஸோ அதை வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி நான் பார்த்தீங்கன்னா கைக்கு நான் எப்படி ஒர்க் பண்ணேனோ அதே மாதிரி பீட்ஸ் வச்சு இது மாதிரி வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு கொடி பேட்டர்னில் ஒன்று ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன், ஃப்ளவர் மாதிரி. பாருங்கள், கைக்கும் கழுத்துக்கும் மேட்சிங்காக வந்துருச்சு. இந்த ஒர்க்கை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மிடில் கிளாஸ் உமனுக்கு பக்கா ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒர்க்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ஃபைனல் ரொம்ப இஷ்டப்பட்டு. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னை மோட்டிவேட் பண்ண மறக்காதீங்க. Thank you.